அவன் பின்னால் அந்த கருகிய உடல் பின்னால் சென்றது. வனிதா ரூமில் டயர்டாக வந்து படுத்தாள். பசி வயிற்றை கிள்ளியது. கிச்சனுக்கு சென்றாள். சூடாக சமைத்து சாப்பிட ஏதாவது சமைக்கலாம் என்று கேஸை பற்ற வைத்தாள். பத்தவில்லை. கேஸை திருகி பார்த்தாள். கேஸ் தீந்து போயிருந்தது. படுக்கை அறைக்கு வந்தாள். செல்போனை எடுத்து சாப்பாடை ஆர்டர் பண்ணினாள். ரமேஷுக்கு கால் பண்ணினாள்.
ஹலோ, ஏன்டா ஃபோன் பண்ணவே மாட்டேங்கிற? என் மேலே ஏதாச்சும் கோவமா?
ஏ இல்லடி, என்னால் பண்ண முடியாத சூழ்நிலை புரிஞ்சிக்க. வெளியே காலிங் பெல் அடித்தது.
ஒரு நிமிஷம் இருடா, சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருந்தேன், வாங்கிட்டு கூப்பிட்றேன்.
வனிதா கதவை திறந்தாள். வெளியே ஒருவன் கையில் ஒரு பார்சலை வைத்து கொண்டு நின்றான். இவளை பார்த்த உடனே, ஆஹா வெள்ளை தக்காளி, இதை எப்படியாவது உஷார் பண்ணணுமே என்று யோசித்தான்.
மேடம் வனிதாங்களா?
ம், நான் தான். பணம் எவ்வளோ?
250 மேடம்.
இந்தாங்க.
மேடம் என்னமோ ஸ்மெல் வருதுல்ல மேடம்? ஹெவியாக வருது மேடம். இருங்க நான் செக் பண்ணுறேன், கொஞ்சம் நவருங்க மேடம். மேடம் ரொம்ப வருது மேடம்.
எனக்கு ஒன்றும் வரலங்க.
என்ன மேடம் நீங்கள் போங்க மேடம். கேஸ் எங்கே மேடம் இருக்குது?
வலுக்கட்டாயமாக உள்ளே வந்தான்.
ஓ, இதுதான் கேஸா? Okay madam.
மூக்கை மோப்ப நாய் போல மோந்து பார்த்தான்.
ஒன்றும் வரலையே, அப்புறம் எங்கேருந்து ஸ்மெல் வருது? நம்ம பாடியிலேருந்தா வருது. இவ வேற பக்கத்துலேயே நிற்கிறா, எப்படி கிளாரமிப்பி அடிக்கிறது? ஐயோ மேடம், நீங்கள் கொஞ்சம் வெளியே நில்லுங்க, முடிஞ்சால் வாசலில் போய் கூட நில்லுங்க. கேஸ் லீக் ஆகுது, அதை நான் சரி பண்ணுறேன்.
இல்லை இல்லைங்க, நீங்கள் வேண்டாம். கேஸ் கம்பெனிக்கு நான் ஃபோன் பண்ணி ஆளை வர சொல்கிறேன், நீங்கள் வந்துருங்க வாங்க.
மேடம் நான் கேஸ் கம்பெனியில் தான் மேடம் 10 வருஷமாக வேலை பார்த்தேன், நான் பார்த்துக்கிறேன், ஃப்ரீயாக விடுங்க. அப்பாடா, எப்படியோ நம்பிட்டோம். என்ன கருமண்டா இது, இந்த நாத்தம் நாறுது.
வனிதா வாசலை நோக்கி நடக்கத் தொடங்கினாள்.
ஐயோ நாத்தம் அதிகம் ஆகுதே. கிளாரமிப்பில் வெளியே வா.
கிச்சன் உள்ளே அந்த கருகிய வாடை அதிகரித்தது. ஐயையோ என்று தோளில் மாட்டியிருந்த பேக் உள்ளே இருந்த பாடி ஸ்ப்ரேவை எடுத்தான். அக்களை தூக்கி அமுக்கினான். வரவில்லை. வேக வேகமாக அமுக்கினான். வரவில்லை. குவார்டர் பாட்டிலை தட்டுவது போல கீழே மேலே ஒரு தட்டு தட்டி எதிர் திசையில் அடித்தான். குப்பென்று தீப்பிடித்தது. தீயில் உடல் கருகிய உருவம் அவனை நோக்கி ஓடி வந்தது.
அதிர்ச்சியில் அப்படியே அசையாமல் நின்று கொண்டிருந்தான். அவன் கையில் இருந்த பாடி ஸ்ப்ரே உருண்டு வனிதாவின் கால் கிட்ட வந்தது. வனிதா நடந்ததை புரிந்து கொண்டு ஓடி வந்தாள் கிச்சனுக்கு. அங்கே அவன் அசையாமல் நிற்பதை பார்த்து அவன் பக்கமாக வந்து அவன் தோளை தொட்டாள். அவன் அப்படியே தலையை மட்டும் திருப்பினான். மேடம், என்னை அப்படியே கைத்தாங்களா கூட்டிட்டு போறீங்களா கீழே வரைக்கும்?
ஏன் என்னாச்சு? ஏன் இப்படி நின்றுட்டு இருக்கீங்க? என்னாச்சு உங்களுக்கு?
உங்களுக்கு என்னாச்சு என்றாள் வனிதா. மேடம், முதல்ல என்னை கூட்டிட்டு போங்க மேடம் என்று நடுங்கிய குரலில் கூறினான். கைகளை பிடித்தாள். சில்லென்று இருந்தது. வாசல் வரை கொண்டு வந்தாள். மேடம், நீங்கள் இந்த வீட்டில் தனியாவா இருக்கீங்க?
ஆமாம், ஏன் கேட்குறீங்க?
தனியாக இல்லை, சீக்கிரம் இந்த வீட்டை விட்டு போயிருங்க, அது உங்களுக்கு நல்லது என்று சொல்லிவிட்டு வேகமாக பைக்கை எடுத்துக்கொண்டு ஓடினான். வனிதா வீட்டின் உள்ளே செல்லவே பயத்துடன் இருந்தாள். நடந்ததை செக்யூரிட்டி கிட்ட சொல்லலாம் என்று படிகளில் இறங்கலாம் என்று டைம் பார்த்தாள். சரியாக 10:30. படிகளை பார்த்தால் வெளிச்சம் குறைவாக இருந்தது. மனதில் தைரியத்தை வரவைத்து கொண்டு படியில் இறங்கினாள். அவள் காலில் மாட்டியிருந்த ஹீல்ஸின் சத்தம் அவளுக்கே பயத்தை ஏற்படுத்தியது. அவள் ஒரு அடி எடுத்து வைத்தால் கீழே இருந்து 2 மடங்கு சத்தம் மேலே வந்து கொண்டிருந்தது. பயந்து நடுங்கிக் கொண்டே இறங்கினாள். ஏதோ நாற்றம் அடிக்கத் தொடங்கியது. இரண்டாவது மாடியின் படிக்கட்டில் உள்ள லைட் அமிஞ்சி அமிஞ்சி எரிஞ்சது. அதை தாண்டி போக தைரியம் இல்லாமல் அப்படியே நின்று கொண்டாள். அவள் நின்றாலும் அந்த சத்தம் நிற்கவில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறியது. டக் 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 டக். அந்த சத்தம் பக்கமாக வந்தது. அவள் கண்களை இறுக்கி மூடிக்கொண்டாள். கால்கள் பயத்தில் நடுங்கியது. அந்த சத்தம் இப்போது கேட்கவில்லை. அந்த இடம் அமைதியாக இருந்தது. கண்களை மெதுவாக திறந்தாள். இறக்கமாக மூடியதால் அவள் கண்கள் மங்கலாக தெரிந்தது. அவள் பக்கமாக வாயில் புகையுடன் ஒரு உருவம் நின்று கொண்டிருந்தது. அதை கண்டு பயத்தில் கத்திக்கொண்டே படியில் ஏறி ஓடினாள். மேடம், மேடம், வனிதா மேடம், பயப்படாதீங்க, நான் தான் வாட்ச்மேன் மேடம், திரும்பி பாருங்க. திரும்பி பார்த்தாள். வாட்ச்மேன் வாயில் பீடியும் கையில் ஒரு குச்சியும் தட்டி கொண்டு வனிதா பக்கமாக வந்து நின்றான். மேடம், நான் உங்களை பார்க்க தான் வந்துட்டு இருந்தேன், நீங்கள் எதிரில் வரீங்க? உங்கள் வீட்டில் இருந்து ஒருத்தன் ஓடி வந்தான், அவன் தான் சொன்னான் உங்கள் வீட்டில் யாரோ இருக்காங்கன்னு.
ஆமாம் ஆமாம் இருக்குது. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல வாட்ச்மேன்.
மேடம், நான் 30 வருஷமாக இங்கே வேலை செய்கிறேன். நீங்கள் மட்டும்தான் இப்படி சொல்கிறீங்க.
ஐயோ லூசா நானே இப்படி சொல்கிறதுக்கு? நான் ரூமில் பார்த்தேன், அது இருக்குது.
சரி சரி மேடம், நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, நான் பார்த்துட்டு வரேன். அது வர நீங்கள் இங்கேயே இருங்க. வனிதா வீட்டின் கதவு திறந்தே இருந்தது. செக்யூரிட்டி உள்ளே போனான். அவன் கையில் வச்சிருந்த குச்சியை தட்டினான். ஏய், யார் உள்ளே இருக்கிறது? எவனா இருந்தாலும் வெளியே வாடா. அந்த புள்ளக்கிட்ட என்னடா வீரத்தை காட்டுற? முனி என் கூட இருக்கான்டா. உன் பூச்சாண்டி வேலையெல்லாம் என்கிட்ட காட்ட முடியாது, வாடா வெளியே. அந்த ரூமில் கருகிய நாத்தம் அடிக்க ஆரம்பித்தது. லைட் தானாக ஆப்பாகி ஆனாகியது. செக்யூரிட்டி கையில் வச்சிருந்த குச்சியை நேராக நீட்டிக்கொண்டு கதவு இருக்கும் பக்கமாக நடந்து போனான். லைட் வேகமாக அணைஞ்சு எரிஞ்சு ஆப் ஆனது. கதவுக்கு வெளியே மட்டும் வெளிச்சம் இருந்தது. எப்படியாவது வெளியே போயிடலாம்னு ஒரு அடி எடுத்து வச்சான். கதவு கொஞ்சம் கொஞ்சமாக மூடியது. செக்யூரிட்டி பயத்தில் நடுங்கினான். அந்த குச்சியில் ஏதோ வந்து இடிச்ச மாதிரி அவனுக்கு தெரிஞ்சது. குச்சியை குத்தி பார்த்தான். சின்னதா நெருப்பு பொறி வந்துச்சு. வேக வேகமாக குத்தினான். அவன் கையில் வச்சிருந்த குச்சி குப்புன்னு எரிஞ்சிச்சு. அதை கீழே போட்டுட்டு பின்னாடி ஓடி போய் நின்றுட்டான். வெளிச்சத்தில் அந்த கருகிய உருவம் இவனை பார்த்து முறைத்து கொண்டு ஓடி வந்தது.
வாட்ச்மேன், ஏதாவது பிரச்சனையா? நான் மேலே வரட்டுமா?
படியில் ஏற முன்னாடி வந்தாள். கதவு திறக்கும் சத்தம் கேட்டது. செக்யூரிட்டி படியில் நடந்து வந்தான். அவன் பக்கமாக வர வர கருகிய வாடையும் வரத் தொடங்கியது. வனிதா மூக்கை மூடிக்கொண்டாள்.
வாட்ச்மேன், பயப்படுற மாதிரி எதுவும் இல்லைல்ல?
உள்ள பயப்படுற மாதிரி யாரும் இல்லை மேடம். நீங்கள் பயப்படாம போய் தூங்குங்க. இனிமே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. வனிதா படியில் ஏறுவதை பார்த்து கொண்டே இருந்தான். அவள் கதவை சாத்தும் சத்தம் கேட்ட பிறகு இவன் திரும்பி நடக்க ஆரம்பித்தான். அவன் கால் வைக்கும் இடமெல்லாம் சாம்பலாக கொட்டிக்கிட்டே போனது. காலை 8 மணி. அவள் வீட்டின் காலிங் பெல் ஒரு விரல் அழுத்தியது. வனிதா கதவை திறந்தாள். வெளியிருந்து ஒரு போலீஸ்காரர். மேடம், உங்கள் பேர் என்ன?
வனிதா சார்.
எத்தனை வருஷமாக இந்த அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கீங்க?
3 வருஷமா சார்.
நேற்று நைட்டு வீட்டில் தானே இருந்தீங்க? உங்களுக்கு சந்தேகப்படுற மாதிரி ஏதாவது சத்தம் கேட்டுச்சா?
எனக்கு எந்த சத்தமும் சந்தேகப்படுற மாதிரி கேட்கல சார். நான் நல்லா தூங்கிட்டேன் சார். இதெல்லாம் ஏன் கேட்குறீங்க? என்னாச்சு?
மேடம், உங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிற வாட்ச்மேன் சிவமணி மர்மமான முறையில் செத்துருக்கான். விசாரிக்க தான் வந்திருக்கிறோம்.
வனிதா வேக வேகமாக கதவை சாத்திட்டு செல்போனை எடுத்து ரமேஷுக்கு கால் பண்ணினாள்.
ஹலோ ரமேஷ், நீ எங்கே இருக்க?
எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் தான் இருக்கேன்டி, என்னாச்சு?
என்னை சுற்றி என்னென்னமோ நடக்குதுடா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. உன்கிட்ட நான் நேரில் பேசணும். நான் காரில் வந்துட்டுருக்கேன். நம்ம எப்பவும் சந்திப்போம்ல, நம்ம ஊர் டீ கடை, அங்கே வந்து நீ வெயிட் பண்ணு, நான் உன்னை வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன்.
கண்டிப்பாக வெயிட் பண்ணுறேன். நான் என்னைக்கும் உன் கூட நிழலாக இருப்பேன். சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா. கார் சென்னையை தாண்டி பல கிலோமீட்டர் தூரம் வந்துவிட்டது. மேடம், ஏதோ கருகிய நாத்தம் அடிக்குதா உங்களுக்கு என்று கேட்டான். வனிதா மூக்கையும் வாயை மூடிக்கொண்டு சீக்கிரம் போங்க என்று கையால் சைகை காட்டினாள்.
நிறுத்துங்க நிறுத்துங்க.
குரலை கேட்டு டிரைவர் பிரேக்கை மிதித்தான். ரமேஷ் வெயிட் பண்ணுறதா சொன்ன டீ கடை முன்பு கார் நின்றது. மேடம், யாராவது வராங்களா?
என் ரமேஷ் வரான், கொஞ்சம் வெயிட் பண்ணலாம்.
மேடம், நான் டீ குடிச்சிட்டு வரேன். உங்களுக்கு ஏதாவது?
No thanks.
Tea குடிச்சிட்டு கையில் ஒரு பேப்பருடன் காருக்குள் ஏறினான் டிரைவர்.
டிரைவர், அந்த பேப்பரை கொடுங்க.
ரமேஷ், வயது 27. 2 நாட்களுக்கு முன்பு இரவு நேரத்தில் வீட்டு மாடியில் செல்போன் பேசிக் கொண்டிருந்தவர் கவனக்குறைவால் அதிவேக மின்சார கம்பியில் கைப்பட்டு உடல் கருகி இறந்தார். அதில் ரமேஷின் போட்டாவில் உள்ள கண்கள் இவளையே பார்த்து கொண்டிருந்தது. அவள் செல்போனுக்கு ரிங் அடித்தது. அதில் my heart my wheel என்று எழுதியிருந்தது. அதை எடுத்து ஆன் பண்ணி காதில் வைத்தாள்.
ஹலோ.
எனக்காக ரொம்ப நேரமாக காத்திருக்க போல. நான் காத்தா எப்போதும் கூடயே வருவேன்.